ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி இரண்டில் எழுத்தாளர் கமலதேவியின் சங்க இலக்கிய கட்டுரையில் மலை தெய்வம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். சங்க காலத்தில் இல்லங்களில் கோயில்களில் களம் அமைத்து வெறியாட்டு விழா நடத்தும் வழக்கம் இருந்தது. இந்த விழாவை பற்றி பாடியதால் வெறி பாடிய காமக்கண்ணியார் என்று இந்த புலவர் அழைக்கப்படுகிறார். இவர் ஐந்து பாடல்கள் பாடியுள்ளார். வெறி பாடிய காமக்கண்ணியார் போர்க்களத்தின் இரு நிகழ்வுகளை புறநானூற்றில் பாடியுள்ளார். சங்க காலத்தில் புலவர்கள் போர் நடக்கும் போதும் போர் முடிந்த பின்னும் களத்தில் இருக்கும் வழக்கம் உண்டு. பகை அரசனிடமிருந்து மதிலை காப்பதற்காக நொச்சிப்பூ மாலை அணிந்து வீரர்கள் போரிடுகிறார்கள். போர்க்களத்தில் வீரன் காயம்பட்டு இறக்கிறான். மகளிரின் இடையில் ஆடையாக கண்ட நொச்சி மாலை தழையுடன் இணைந்து நீண்ட பூங்கொத்தை இடையாடையாக பயன்படுத்தும் வழக்கம். மைந்தனின் மார்பை மாலையாக அழகுபடுத்தியது. நொச்சிப்பூவை கொத்தாக தலையில் சூடும் வழக்கமும் உண்டு. இப்போது அவன் குருதியில் தோய்ந்த மலரை நிணம் என்று நினைத்து பருந்து கால்களில் கவ்விச் செல்கிறது. இந்த காட்சி மூலம் பூங்கொத்து போன்று இருந்த மைந்தன் போர்க்களத்தில் உயிரிழந்து வெறும் தசை துண்டமென உடல் கசங்கி கிடக்கிறான் என்று உணர முடிகிறது. அதுவும் நீரறவு அறியா நொச்சி என்று நொச்சி குறிக்கப்படுகிறது. அத்தனை வளமான உடல் கொண்ட மைந்தன் வெறுவரு குருதியோடு மயங்கி உருவு கரந்து ஒருவாய்ப்பட்ட தெரியல் ஊன் செத்து பருந்து கொண்டு உகப்பையாம் கண்டனம் பரம்புகழ் மைந்தன் மலைந்த மாறே. புறநானூறு இருநூற்றி எழுபத்தி ஒன்று. இருநாட்டு வீரர்கள் போரிடும் போது குதிரைகளின் யானைகளின் வீரம் புறநானூற்றில் பாடப்படுகிறது. இந்த பாடல் குதிரையின் வீரத்தை பாடுவதன் மூலம் அதில் அமர்ந்த வீரனின் போர்த்திறத்தை கூறும் பாடலாக உள்ளது. இந்த வகை பாடல்கள் குதிரை மரம் யானை மரம் என்ற துறையின் கீழ் வரும். வெடிவே கொள்வது போல ஓடி தாவு உகழும் மாவே புறநானூறு முன்னூற்று இரண்டு. வளைந்த மூங்கில் சட்டென்று நிமிர்ந்தெழுவது போல ஓடி தாவும் குதிரை இது. அந்த குதிரை மேல் அமர்ந்தவனின் வேல் பட்டு இறந்த யானைகளை விண்ணில் உள்ள விண்மீன்கள் உதிரும் மழை துளிகளைப் போல எண்ண முடியாதவை. நோக்கினர் செகுக்கும் காளை ஊக்கி வேலின் அட்ட களிறு பெயர்த்து எண்ணின் விண்ணிவர் விசும்பின் மீனும் தன்பெயல் உறையும் உரையாற்றாவே. இந்த உவமையில் எண்ண முடியாது என்று சொல்லப்படுவது நேரடியாக எண்ணிக்கை சார்ந்தது அல்ல. குதிரையின் வேகத்தையும் அவன் வாள் வீச்சின் வேகத்தையும் குறிப்பது. குதிரை போர்க்களத்துக்குள் நுழையும் போதே வளைந்த மூங்கில் நிமிரும்.
வேகத்தில் செல்லும் என்றால் அவன் வீசும் வாளுக்கு மாண்ட களிறுகளை எப்படி எண்ண முடியும்? காதல் கொண்ட பின் தலைவனை பிரிந்திருக்கும் தலைவி பசலை உற்று உடல் அழகு குறைய மெலிகிறாள். காத்திருப்பு என்பது காலத்தை நீளவும் குறுகவும் செய்யும் மாயம் கொண்டதுதானே. மகளின் உடல் நலிவை கண்ட அன்னை வயதில் மூத்த பெண்களிடம் தன் கவலையை சொல்கிறாள். அவர்கள் வெறியாட்டு நடத்துமாறு கூறுகிறார்கள். வீட்டு முற்றத்தில் மணல் பரப்பி களம் அமைக்கப்படுகிறது. வேல் நட்டு அதற்கு மாலையிட்டு குருதி கலந்த திணை அரிசியை தூவி முருகை அழைக்கிறார்கள். வெறியாட்டு ஆடுபவர் வேலன். வேலன் வந்து முருகனை பாடி ஆடி இரவு முழுவதும் அந்த நிகழ்வு நடக்கும். அதனால் தலைவி நலம் பெறுவாள் என்று அன்னை நினைக்கிறாள். களம் அமைக்கப்படும் போது தலைவி தோழியிடம் இவ்வாறு சொல்கிறாள். அணங்குடை நெடுவரை உச்சியின் இழிதரும் கணம் கொள் அருவி கான்கெழு நாடன் மணம் கமழ்வியல் மார்பு அணங்கிய செல்லல் இது என் அறியா மறுவார் பொழுதில் படியோய் தேய்ந்த பல்புகழ் தடக்கை நெடுவேட் பெண்டிர் ஆதுவாய் கூற களம் நன்கு இழைத்து கண்ணி சூட்டி. அகநானூறு இருபத்தி இரண்டு. தலைவி தோழியிடம் தெய்வங்கள் வாழும் மலையுச்சியில் இருந்து அருவிகள் ஆர்ப்பரித்து வரும். அந்த காட்டில் உள்ள நாட்டினன் நம் தலைவன். மனம் கொண்ட அவன் மார்பை அணைக்கப் பெறாததால் நான் வருத்தமுற்றேன் என்பதை அறியாத அன்னையும் முதிய பெண்களும் வெறியாட்டுக்கு ஆயத்தம் செய்கிறார்கள். அச்சம் தரும் இந்த இரவில் சந்தனத்தின் மணம் வீசும் பலவகை பூக்களை அணிந்த தலைவன் யாரும் அறியாமல் வந்து என் அச்சத்தை வருத்தத்தை நீக்கினான். அதனை அறியாத இவர்கள் வேலனால் நலம் பெற்றேன் என்று கொண்டாடுகின்றனர் என்று சிரிக்கிறாள். இன்னொரு தலைவி தோழியிடம், தலைவன் என் மீது சினம் கொண்டுள்ளான், அதனால் என்னை காண வராமல் இருப்பதால் எனக்கு வருத்தம் மட்டுமே உண்டு. தெய்வ முறையும் மலையில் வாழும் அவன் மீது வெறுப்பில்லை. அவன் வராததால் குழைந்த என் அழகு அவன் வந்தால் பொலியக்கூடும். அதை அறியாத அன்னை காட்டு வீச்சிகளை அழைத்து பிரம்பரிசியை பரப்பி வைத்து குறிகேட்டு வெறியாட்டு களமமைக்கிறாள். வேலன் வந்து ஆடிய பின்னும் என் அழகு மலரவில்லை என்றால் நான் தலைவனுடன் கொண்டுள்ள காதல் பலர் முன்னிலையில் வெளிப்பட்டுவிடும். அல்லது தலைவன் நமக்கு தந்த துயருக்காக வேலன் அருள் செய்து நலம் பெற்றேன் என்றால் தலைவன் என்னை பற்றி என்ன நினைப்பான்? நான் அவனை நினைத்து துயரப்படவில்லை என்று தலைவன் நினைத்தால் நான் உயிரை விடுவேன் என்கிறாள். அறிவர் உருவிய அல்லல் கண்டொருளி வெறிகமழ் நெடுவேள் நல்குவனேனினே செறிதுடி உற்ற செல்லலும் பிரிது என கான்கெழு நாடன் கேட்பின் யான் உயிர் வாழ்தல் அதனினும் அரிதே. அகநானூறு தொன்னூற்றி எட்டு.
வெறியாட்டிற்காக முற்றத்தில் மணல் கொட்டி பரப்பி களம் அமைக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறாள் தலைவி. சூருடை நலந்தலை சுனை நீர் மல்க மால் பெயல் தலை ஈய மண் நெடுங்குன்றத்து கருங்காட் குறிஞ்சி மதன் இல்வான் பூ ஓவு கண்டன்ன இல்வரை இழைத்த நாறு கொள் பிரசம் ஊறு நாடற்கு காதல் செய்தவும் காதல் அண்மை யாதனிற் கொல்லோ தோழி வினவும் பெய்யும் பேய்மணல் முற்றம் கழிகொண்டு மெய்மலி கழங்கின் வேலத் தந்தே. நற்றிணை இருநூற்றி அறுபத்தி எட்டு. மழை பெய்து நிலையின் சுனையினை உடைய அச்சம் தரும் மலை உச்சியில் நீலக்குறிஞ்சி பூத்து நிறைந்திருக்கிறது. அங்கே உள்ள ஓவியம் போன்ற இல்லங்களில் உள்ள தேனடைகளில் தேன் நிறைந்திருக்கிறது. அந்த மலைநாட்டில் உள்ள தலைவன் மீது நான் காதல் கொண்டிருக்கிறேன். இவர்கள் எதற்காக களமமைத்து வேலனை அழைக்கிறார்கள் என்று தோழியிடம் தலைவி கேட்கிறாள். தன் அன்னையிடமிருந்தும் ஊரிடமிருந்தும் மறைத்து வைத்திருக்கும் காதல் வெளிப்படுமோ என்று தலைவி அச்சம் கொள்கிறாள். அச்சம் தரும் மலை உச்சியில் நிற்கும் தெய்வமாக அது நிற்கிறது. குறிஞ்சி பூத்த மலையின் தேனடையின் தேனாக இருக்கிறது. எளிதில் அடைய முடியாத ஒன்றாக மாயம் காட்டுகிறது. அதன் மாயத்தை நினைத்து தலைவி அச்சம் கொள்கிறாள். அதை மலையிறக்க வேண்டியிருக்கிறது. எங்கோ காற்றில் மரங்களுக்கிடையில் கனவில் இருந்து கொண்டு சிரிக்கும் அதை தரைக்கு அழைக்கும் பாடல்களாகவும் அது தரையிறங்கி வரும் பாடல்களாகவும் இந்த பாடல்கள் உள்ளன. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் கமலதேவியை பற்றி ஒரு சிறு முன்னுரை. ராஜாராமன் அன்னகாமு இணையருக்கு மகளாக பிறந்தவர் எழுத்தாளர் கமலதேவி. இவரது பூர்வீகம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பா மேட்டூர். இதுவரை இவரது நான்கு சிறுகதை தொகுப்புகள் தமிழில் வெளிவந்துள்ளன. சக்யை இரண்டாயிரத்தி பத்தொன்பது, குருதியுறவு இரண்டாயிரத்தி இருபது, கடுவழித்துணை இரண்டாயிரத்தி இருபது, கடல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு.